உளுந்தூர்பேட்டை வெள்ளையூர் மறுவாழ்வு இல்லத்தில் அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தேசிய தலைவர் டாக்டர் எஸ் ராஜேந்திரன் அவர்களின் ஆலோசனைப்படி மாநில பொதுச் செயலாளர் RK Murugan தலைமையிலும் ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் பாபு, மாவட்ட செயலாளர் கவியரசன், கௌரவ தலைவர் தர்மலிங்கம், மாவட்ட அமைப்பாளர் அரிராஜன் இவர்கள் முன்னிலையில் 50க்கும் மேற்பட்ட மறுவாழ்வு இல்லத்தில் வசிக்கும் முதியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன், மாவட்ட கவுன்சிலர் பிரியா பாண்டியன், நகரமன்ற உறுப்பினர் மாலதி ராமலிங்கம், செல்வகுமாரி மகேஷ் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு உணவு மற்றும் புத்தாடைகள் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
உளுந்தூர்பேட்டை அருகே வெள்ளையூர் அரசு மறுவாழ்வு இல்ல வாசிகளுக்கு உளுந்தூர்பேட்டை பகுதி அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் மாநில தலைவர் லயன் ராஜேந்திரன் அவர்களின் ஆலோசனைப்படி இன்று நமது சங்கத்தை சேர்ந்த மாநில பொதுச் செயலாளர் RK Murugan முன்னிலையில் நமது உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மதிய உணவு மற்றும் சீருடை.